ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு வருகின்ற 3/8/2024 அன்று ஆடிப்பெருக்கு வருகின்றது. தங்கத்திற்கு இணையான இந்த ஒரு பொருளை தவறாமல் அன்றைய தினம் நீங்கள் வாங்கும் பொழுது பொன் பொருள் குவிக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு ஏற்படும். அது எந்த பொருளை வாங்க வேண்டும், எந்த நேரத்தில் வாங்க வேண்டும், ஆடிப்பெருக்கு வழிபாடு முறைகளை பற்றி இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே இந்த ஆடி மாதத்துல எந்த ஒரு விசேஷமும் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னாலும் இந்த ஆடிப்பெருக்கு அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்ல நாள்னே சொல்லலாங்க. அதாவது நல்ல காரியங்களை செய்வதற்கு உண்டான ஒரு நாள் இந்த ஆடிப்பெருக்கு. இந்த ஆடிப்பெருக்கு நாள்ல நம்ம செய்ய தொடங்குகின்ற எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, வாங்குகின்ற பொருளாக இருந்தாலும் சரி, அது பல மடங்கு பெருகும் அப்படின்றதுனாலதான் இந்த நாள்ல மிகவும் விசேஷமாக நம்ம சொல்றோம். இந்த நாள்ல நம்ம வாங்கக்கூடிய சில பொருட்களால நம்ம குடும்பத்துல பணவரவு தடை இல்லாமல் எப்பொழுதுமே சந்தோஷமா லக்ஷ்மி கடாட்சத்தோட நம்ம குடும்பம் இருக்கும். இந்த ஆடிப்பெருக்கு வருகின்ற சனிக்கிழமை வருகின்றது. வாங்கக்கூடிய ஒரு பொருளை பார்த்துடலாம். முக்கியமாக இந்த பொருளை நீங்க வாங்குங்க. தங்கமும் வாங்கலாம் உங்களால முடிந்தா, அப்படி இல்லைன்னா இந்த பொருளை மட்டுமாவது வாங்கிட்டு வாங்க. முக்கியமான வழிபாடாக ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது காவிரி வழிபாடு தாங்க. விவசாயிகள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய விளைச்சலுக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய அந்த நீர்நிலைகளுக்கு போயிட்டு அங்க வந்து வழிபாடுகள்லாம் பண்ணுவாங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கிராமத்துல காவிரி ஆற்றை சுற்றி இருக்கிற மற்றவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா விசேஷமா நடத்துவாங்க. நகரத்துல இருக்கிறவங்க பூஜையை வீட்டிலேயே எளிமையாக பண்ணலாம். அது எப்படி பண்ணலாம் அப்படின்றத நான் சொல்றேன். ஒரு சொம்பு எடுத்துக்கோங்க, அதுல சுத்தமான மஞ்சள் குங்குமம் போட்டுக்கோங்க. சுத்தமான நீர் எடுத்துக்கோங்க, அதுல மஞ்சள் குங்குமம் போட்டுட்டு பூ கொஞ்சம் போட்டுக்கோங்க. அந்த சொம்பை பூஜை அறையில வைத்து உங்களுக்கு விருப்பமான பழங்கள் வைத்து வழிபாடு பண்ணுங்க. இதே மாதிரி நீங்க பெண்கள் சரடு மாற்றிக்கொள்ளணும் அப்படின்னா தாலி சரடை வைத்தும் வழிபாடு பண்ணுவாங்க. வழக்கம் இருந்தா அதையும் நீங்க செய்யலாம். இந்த வழிபாட்டை செய்யறது மட்டும் இல்லாம நம்ம அன்னைக்கு வாங்கக்கூடிய முக்கியமான பொருள் என்ன அப்படின்றத இப்ப சொல்லிடுறேன். முக்கியமா இந்த பொருளை நீங்க சனிக்கிழமை அன்று வாங்கிட்டு வாங்க. தங்கம் வாங்குவதற்கு உகந்த ஒரு நாள் இந்த ஆடிப்பெருக்கு. சனிக்கிழமை நாள் முழுவதும் நீங்க நல்ல நேரம் பார்த்து வாங்கிட்டு வரலாங்க. ஆனா எங்களால தங்கம் வாங்க முடியல அப்படின்னு சொல்றாங்க, வெள்ளி பொருளாவது வாங்கிட்டு வாங்க. அதுவும் தங்க வாங்கினதற்கு இணையான பலன் கிடைக்கும். இப்ப அது ரெண்டுமே வாங்க முடியல அப்படின்னு சொல்றவங்க இந்த ஒரு பொருளை வாங்கிட்டு வந்து பூஜை அறையில வைத்து வழிபாடு பண்ணும் பொழுது மென்மேலும் தங்கம் உங்களுக்கு வாங்கக்கூடிய யோகங்கள் அதிகமாகும். பொன் பொருளை குவிக்கக்கூடிய யோகமும் உங்களுக்கு அதிகமாகும். அதனாலதான் தவறாமல் இந்த பொருளை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு நான் சொல்றேன். முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மஞ்சள். இந்த மஞ்சள் குண்டு மஞ்சளாகவோ இருக்கலாம், இல்ல விரலி மஞ்சளாகவோ இருக்கலாம். இதை நீங்க வாங்கிட்டு வந்து பூஜை அறையில வைத்து வழிபாடு பண்ணுங்க. இப்படி நீங்க இதை வாங்கிட்டு வந்துறீங்கன்னா உங்களுக்கு தங்கம் வாங்கின பலன் கிடைக்கும். அடுத்தது முக்கியமா பாத்தீங்கன்னா மஞ்சளோட சேர்த்து சிறிதளவு குங்குமமும் வாங்கிட்டு வாங்க. இந்த பொருளை நீங்க வாங்கிட்டு வந்து அம்மனுக்கு பாதத்துல வைங்க. வீட்டுல முதல்ல நம்ம இந்த பொருளை வாங்கணும்னா நமக்கு ஐஸ்வர்யமும் மங்களங்களும் அதிகமாக பெருகும். நமக்கு வேலை வாய்ப்புகளும் கண்டிப்பா இது மூலயமா நமக்கு கிடைக்கும். அடுத்தது ஏதாவது ஒரு புதிய விஷயம் தொடங்க போறீங்க, விசேஷம் தொடங்க போறீங்க அப்படின்னா இந்த நாள்ல நீங்க தொடங்கலாம். வீடு குடி போகக்கூடாது, கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடாது. முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம பாரம்பரியமாகவே செய்துட்டு வரோம். பாத்தீங்கன்னா பெண்கள் தாலி சரடு மாத்திப்பாங்க. தாலி சரடை மாற்றிக்கொள்வது அப்படின்னாலே எல்லோரும் கட்டாயமா மாற்றிக்கொள்ளணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. தாலி கயிறு பழசாகிடுச்சு, அதை நான் எந்த நேரத்துல மாத்திக்கலாம் அப்படின்னா இந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு அதை நீங்க மஞ்சள் கயிறு கழுத்துல போட்டுக்கிட்டு கழுத்துல இருக்கிற தாலியை சுத்தம் செய்துட்டு நீங்க திரும்பவும் அதை மாத்திக்கலாம் சுவாமி பாதத்துல வச்சுட்டு. அதனால இந்த நாள்ல நீங்க தாலி சரடு மாத்தணும் அப்படின்னாலும் மாற்றிக்கொள்ளலாம். இது ரொம்ப ரொம்ப உகந்த ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாங்க. சனிக்கிழமையோட வர்றது ரொம்பவும் விசேஷமானது. ராகு காலம், யமகண்டம், குளிகை இந்த நேரத்தை தவிர்த்துக்கிட்டு நீங்க இந்த விஷயங்களை செய்யலாம். அடுத்தது காலையில சூரியன் உதயமாகறதுக்கு பிறகு எதுவும் ராகு கால நேரம்லாம் இல்லாம பாத்துக்கோங்க. அந்த நேரத்துல இதை மாத்தணும். ஆடிப்பெருக்கு வழிபாடு நீங்க செய்யும் பொழுது உங்களுடைய வீட்டுல எங்க நீர்நிலைகள் இருக்கின்றதோ, எங்க வந்து நம்ம தண்ணி எடுத்திருப்போமோ அந்த நீர்நிலைகள் டேங்க் எடுத்திருப்போம்ல, அதற்கு மஞ்சள் குங்குமம் வைங்க. அங்க ஒரு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு பண்ணுங்க. உங்க வீட்டுல டேப்ல தண்ணி வருது பாத்தீங்களா, அந்த டேப்புக்கும் நீங்க மஞ்சள் குங்குமம் வைத்து அந்த குழாய் நீருக்கும் வழிபாடு பண்ணுங்க. இது எல்லாமே நீங்க செய்யும் பொழுது நம்ம அந்த காவேரி ஆற்றுல நம்ம அந்த வணங்கின பலன் நமக்கு கிடைக்கும். அந்த தண்ணீரை வணங்கின பலன் நமக்கு கிடைக்கும். வீட்டில் இருக்கின்ற நம்மளுடைய தண்ணீரை நம்ம வணங்கும் பொழுது. அதனால ஆடிப்பெருக்குல இந்த முக்கியமான சில விஷயங்களை நீங்க தவறாமல் பண்ணுங்க. தங்கம் வாங்கியதற்கு இணையான பலன் உங்களுக்கு கிடைக்கணும்னா இந்த மஞ்சள் வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்து ஆடி பெருக்கன்று அனைவரும் இந்த முக்கியமான வழிபாட்டு முறையை செய்தீங்கன்னா உங்க வீட்டுல எப்பொழுதும் வற்றாத செல்வ வளம் பெருகி கொண்டே இருக்கும். பொன் பொருளும் சேர ஆரம்பிக்கும். இந்த நாள்ல அனைவரும் தவறாமல் இதை நீங்கள் செய்ய வேண்டும்.
தங்கம் வாங்குறதாக இருந்தா நீங்க என்ன பண்ணுங்க, 4 மணிக்கு முன்பாக வாங்கிடுங்க சனிக்கிழமை. ஏன் சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா 4:53 அமாவாசை திதி ஆரம்பித்து விடுது. அதனால எது செய்யறதா இருந்தாலும் 4 மணிக்கு முன்னாடி செய்திருங்க. மாலை நேரம் ராகு காலம் யமகண்டம் குளிகை தவிர்த்து செய்திருங்க. முதல் செலவாக மஞ்சள் வாங்கிட்டு வந்து பூஜை அறையில வைங்க. மஞ்சளும் குங்குமமும் வாங்கிட்டு வந்து பூஜை அறையில வைத்து வழிபாடு செய்யும் பொழுது எப்பேற்பட்ட கடன் தொல்லைகள் இருந்தாலும் உங்களுக்கு தீருவது உறுதி. அனைவரும் இந்த ஒரு விஷயத்தை செய்து பாருங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும். உங்களுடைய குடும்பமும் செல்வ செழிப்போடு சுபிக்ஷமாக வாழலாம். பரம ஏழையை கூட இது பணக்காரராக மாற்றக்கூடிய அற்புதமான ஒரு நாள். அனைவரும் இதை தவற விட்டுடாதீங்க. வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.